ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி முப்பது ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி ஆறு. ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. ஒரு சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பது. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு நானூறுரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.